சரிங்க, என்ன நம்மெல்லாம் யூஸ் பண்ணுங்க. ஷாம்பா யூஸ் பண்ணலாம், கை கழுவுறதுக்கு யூஸ் பண்ணலாம், முகம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணலாம், செடி கொடிகளுக்கு பாதுகாப்புங்க, பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்தலாங்க. நீங்கள் BIO-ENZYME ஒரு இந்த ஸ்ப்ரேயர் இருக்கு இல்லைங்களா, ஸ்ப்ரேயரில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு 2 ஸ்பூன் BIO-ENZYME ஊற்றிட்டு உங்கள் செடி இருக்கு இல்லைங்களா, தோட்டம் இருக்கு இல்லைங்களா, ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா பூச்சியெல்லாம் வராதுங்க. தோல் வேறு ஃபார்மேட்டுக்கு அழுகாதுங்க, கெட்டு போகாத பொருளாக மாறிடும். ஸ்ப்ரேல வந்து நீங்கள் அந்த தோலெல்லாம் போடக்கூடாது, லிக்விடு மட்டும்தாங்க போடணும். நல்ல கேள்விங்க. வடிகட்டி லிக்விடு மட்டும் தான் நீங்கள் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறீங்க. காற்றை சுத்தம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாங்க. ஸ்ப்ரே பண்ணால் காற்று சுத்தமாகுங்க. தண்ணீரை சுத்தம் பண்ணலாங்க. தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா தண்ணி க்ளீன் ஆகுதுங்க, வாட்டர் கிளீனிங் அது. அழுக்கு கரை நீக்கிறதுக்கு இந்த செவுத்துல கண்ணாடியில் புரிஞ்சுக்குங்க. பாத்ரூம் கழுவுறக்கும், கக்கூஸ் கழுவுறக்கும், துணி துவைக்கிறக்கும், தரை துடைக்கிறக்கும், கண்ணாடிக்கும் ஒரே பொருள் தானே. ஆனால் மாற்றி மாற்றி வச்சிருக்கானா? சில நாட்டுக்கு நான் போவேங்க, கண்ணாடி திறக்கிற பொருள் தீர்ந்து போச்சு, அடுத்த வாரம் வாங்கிட்டு வந்து பண்ணும்பாங்க. பாத்ரூம் கழுவுற லிக்விட் எடுத்து கண்ணாடி கழுவ மாட்டாங்க. அப்படி பழக்கி வச்சிருக்காங்க மைண்ட்லிங்க. இதுக்கு இதுதான் எல்லாமே ஒன்று தான். கலர் மட்டும்தான் மாற்றி வச்சிருப்பான், ஸ்மெல் மட்டும்தான் மாற்றி வச்சிருப்பான், எல்லாம் ஒன்று தாங்க. அடுத்தது காருக்குள்ள வச்சிருக்க சென்ட்டு, அதுக்கு பொதுவாக காரில் உள்ள கெட்ட துர்நாற்றத்தை நீக்கிறதுக்கு ஸ்ப்ரே பண்ணலாங்க. குளிர் சாதன பெட்டியில கெட்ட துர்நாற்றம் வருதுங்களா, ஸ்ப்ரே பண்ணலாங்க. உள்ள கிளாத்தை டை பண்றாங்க இல்லைங்களா, அந்த திருப்பூர் கம்பெனிகள் எல்லாம், அதுக்கு இது வந்து யூஸ் பண்றாங்களாமாங்க சில இடங்கள்ல. உப்பு தண்ணீரை சுத்தம் செய்வதற்கு பயன்படுத்தலாம். சானிட்டரி நாப்கினுக்கு பொதுவாக பயன்படுத்தலாம். குளம் ஏரிகளை சுத்தம் பண்ணலாங்க. ஒரு டவுட்டா இருக்கு இல்லையா, க்ளீன் பண்றதுக்கு BIO-ENZYME ஊற்றின தண்ணியில ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு லேசாக நீங்கள் தடவுனீங்கன்னா அந்த கெமிக்கல் மேலே இருக்கிற கெமிக்கலில் போதுங்க. இப்படி ஏகப்பட்ட யூசேஜ் இருக்குங்க. அதே மாதிரி வினிகர் இருக்கு இல்லைங்களா, வினிகருக்கு என்னென்ன யூசேஜ் இருக்குன்னா, வினிகர் வந்து உள்ளே சாப்பிட்லாங்க, காய்கறிகளை அலங்கரிக்கிறதுக்கு சாலட் ட்ரெஸ்ஸிங் பண்ணலாம். அதுக்கப்புறம் வினிகர் வந்து யூஸ் வந்து சைவ அசைவ உணவுகளை பதப்படுத்துவதற்கு, தண்ணீரை சுத்திகரிப்பதற்கு, சாப்பிடக்கூடிய பொருள்கள் இங்க் இருக்கு இல்லைங்களா, என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிடக்கூடிய இங்கெல்லாம் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்கு நீங்க பேனால ஊற்றி எழுதலாம், ஆனால் குழந்தை சாப்பிட்டா பாதிப்பு ஏற்படாது. அதை தயாரிக்கிறது பயோ வினிகர் இல்லைங்க. அதே மாதிரி எடிபிள் இங்குன்னு சொல்லுவாங்க, அது நேச்சுரல் ஒயின்ஸு, ஒயின். பாருங்க, இந்த கட்டுரையை நான் எழுதி பல வருஷம் ஆச்சுங்க. இப்போ நான் எழுதின கட்டுரை பார்த்து படிச்சுட்டு இருக்கேன். ஒரு புக்கு போட்டிருக்கேங்க, PDF ஃப்ரீங்க. BIO-ENZYME புக்குங்க, நான் எழுதின புக்குங்க, டீட்டெயிலாக இருக்குது. BIO-ENZYME, வினிகர், ஒயின் எப்படி தயாரிக்கிறது, என்னென்ன யூஸ் பண்ணுறது எல்லாமே டீட்டெயிலாக இருக்கு ஒரு புக்குங்க. அந்த புக்கு உங்களுக்கு வேணும்னா appakulam@gmail.comக்கு இமெயில் பண்ணால் கிடைக்குங்க, ஃப்ரீ. appakulam@gmail.com.